அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மாவுடைய நாளான இந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் இதை கூறினால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுடைய தகுதியை 10 மடங்காக உயர்த்துகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன, அபுதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது 1047வது ஹதீஸாக. சிறந்த நாள் இந்த வெள்ளிக்கிழமை, அனைத்து நாட்களை விட சிறப்புக்குரிய நாள் இந்த ஜும்மாவுடைய நாள். அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை கூறுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், நிச்சயமாக உங்களின் சலவாத் என்னிடம் எடுத்துக்காட்டப்படுகிறது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சரி, இந்த வெள்ளிக்கிழமை சலவாத் சொல்கிறோம். சலவாத் நாம் சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள் என்ன? நசாயி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 1297வது ஹதீஸாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் மீது ஒரு தடவை சலவாத்து கூறுகிறவருக்கு அல்லாஹ் அவர் மீது 10 முறை அருள் புரிகிறான். மேலும் அந்த அடியானுடைய 10 பாவங்களை அழிக்கிறான். அந்த அடியாருக்கு 10 தகுதிகளை உயர்த்துகிறான். யாரிடம்? மலக்குமார்களிடத்திலே நம்முடைய 10 தகுதிகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உயர்த்தி பேசுகிறான். ஆக இந்த வெள்ளிக்கிழமை அதிகம் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லுவோம். அந்த சலவாத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது மலக்குமார்கள் மூலமாக. ஆக அது மட்டுமல்லாமல் நமக்கு 10 தகுதிகள் உயர்த்தப்படுகிறது, 10 பாவங்கள் அழிக்கப்படுகிறது. மேலும் அல்லாவின் புறத்திலிருந்து 10 முறை நம் மீது அருள் புரிகிறான் அல்லாஹ் என்பதையும் கவனத்திலே கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி இந்த அழகிய நாளில் நாம் சலவாத் சொல்லிக் கொள்ளுவோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது.